பக்தி மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம பதினெட்டு சித்தர்கள் பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போற சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா அகப்பேய சித்தர். இவருடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவருடைய தியான செயல், இவருடைய போற்றிகள், இவரை நம்ம பூஜை பண்ற முறைகள், இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அகப்பேய் சித்தர் திருவள்ளுவர் பரம்பரையில் தோன்றிய இந்த சித்தரின் இயற்பெயர் நாயனார். இந்த மகான் நெசவு தொழில் நடத்தி வாழ்ந்து வந்தார். தொழிலிலே நல்ல வருமானம் கிடைத்தது. எனினும் சித்தர் பெருமானின் மனம் பொருள் ஆசையை விடுத்து அருளை தேடி அலைந்தது. மக்களை மாயையிலிருந்து மீட்பதற்காக முதலில் தனக்கு ஒரு குருவை தேடி காடுகளில் எல்லாம் திரிந்தார். அப்பொழுது ஜோதி மரம் ஒன்று இவர் கண்களுக்கு தெரிந்தது. வியாசர் பெருமானை தன் மனக்கோவிலில் குருவாக தியானித்து தவம் இருக்க துவங்கினார். இவரின் கடுந்தவத்தினை மெச்சிய வியாசர் நேரில் தோன்றினார். மிக பெரும் தவப்பேற்றை அகப்பேய் சித்தருக்கு கொடுத்து அரிய பல மந்திரங்களையும் உபதேசம் செய்தார். அகப்பேய் சித்தரை வாழ்வித்துட்டு வியாசர் மறைந்தார். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாத்தி வாழும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் நீக்குவதற்காக இவர் அகப்பேய் சித்தர் பாடல்கள் தொண்ணூறு என்ற நூலை எழுதினார். அங்கும் இங்கும் ஓடும் மன அலையை மட்டுப்படுத்தினால் நஞ்சு உணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம், அந்த இறைநாதன் உன்முன் தோன்றுவான் என்பதில் என்பதே இவரின் வாக்கு. இவை இயற்றிய நூல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அகப்பேய் சித்தர் பாடல் தொண்ணூறு, அகப்பை பூரண ஞானம், சித்தி அடைந்த திருத்தலம் திருவையாறு. அகப்பேய் சித்தர் தியான செயல்.
இப்போ இவருடைய தியான செய்யுள். இலை உடையுடன் கலை உருவாய் காட்சி தரும் காரிய சித்தி சுவாமியே, மாறாத சித்தியை மர பொந்தினில் பெற்ற மங்கா செல்வரே, அசைகின்ற புத்தியை இசைகின்ற சித்தியால் இனிதி காப்பாய் அகப்பேய் சித்தரே. இன்னொரு முறை பார்க்கலாம். இலை உடையுடன் கலை உருவாய் காட்சி தரும் காரிய சித்தி சுவாமியே, மாறாத சித்தியை மரப்பொந்தினில் பெற்ற மங்கா செல்வரே, அசைகின்ற புத்தியை இசைகின்ற சித்தியால் இனிது காப்பாய் அகப்பேய் சித்தரே.
இப்போ இவருடைய பூஜை முறை என்னன்னா, தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சள் இட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அம்மஞ்சள் பலகையின் மேல் அகப்பேய் சித்தர் சுவாமியின் படத்தை வைத்து அப்படத்திற்கு முன்பு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். முதலில் இந்த சித்தருக்கு குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை மனமுருகி கூற வேண்டும். பின்பு பின்வரும் பதினாறு போற்றிகளை வில்வம் அல்லது பச்சிலை அல்லது துளசி அல்லது கதிர்பச்சை விபூதி பச்சை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இப்போ இவருடைய போற்றிகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
வனத்தில் சஞ்சாரம் செய்பவரே போற்றி. பேய் பிசாசுகளை விரட்டுபவரே போற்றி. பித்ரு பிரியரே போற்றி. உயிர்களை காப்பவரே போற்றி. சாந்தமாக இருப்பவரே போற்றி. சந்தான தோஷத்தை போக்குபவரே போற்றி. சங்கீத பிரியரே போற்றி. சூரியன் சந்திரன் போன்ற பிரகாசமுடையவரே போற்றி. ரத்தினங்களை அணிபவரே போற்றி. ஹஸ்தத தரிசனம் செய்பவரே போற்றி. கஜ பூஜை செய்பவரே போற்றி. முனிவர்களுக்கு காட்சியளிப்பவரே போற்றி. உலக லட்சகரே உலக இரட்சகரே போற்றி. சிறுவர்களால் வணங்கப்படுபவரே போற்றி. முக்தி அளிப்பவரே போற்றி. ஸ்ரீ சக்கர சுவாமியாக ஸ்ரீ சக்கர சுவாமியாகிய அகப்பேய் சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் அகப்பேய் சித்தரை போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நெய்வேதனமாக இளநீர் வடிகட்டி வைக்க வேண்டும். அல்லது பால் பழம் வைத்து படைத்து உங்கள் பிரார்த்தனை மனமுருகி கூறி வேண்ட வேண்டும். நிறைவாக தீப ஆராதனை செய்ய வேண்டும். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.